இன்றைக்கு நிலமெல்லாம் இழுத்து பூசி போட்டு அவனுக்கு நில வைக்கணும். என்ன நில
அண்ணா அவங்க கோயிலுக்கு பூஜை நடக்க முடியுது, வாங்க புக்கைய முடியணும் வடையில.
நேரம்
அவன் பத்து மணி அவன் தேத்தனியை கொண்டு வர, நாங்கள் போய் மணியை சாப்பிட்டு போய் ஆறுதலை வாங்க.
அடே நேரம் போடமாடா. அவன் அவன் அடே அடே அவன் அடே அடே அவன் டே தச்சன் பெற போறான்டா, டே தச்சன் பெற போறான்டா, நிலை ஏற்றி கொண்டு வர போறான்டா.
பசிக்குது பசிக்குது, அதுவும் இப்போ முடிஞ்சு. இந்த பக்கம் ஐயர் வந்துட்டாங்க. ஐயர் அண்ணா ஐயர் வந்துட்டாங்க அண்ணன் ஐயர் வந்துட்டாங்க.
அப்ப இனி நேரம் போடமாடா. நீ உதுல போய் நான் என்னன்றா நீ புக்கு
வா வா வாங்க வாங்க வாங்க
திருச்சிற்றம்பலம்
இது என்னடா இது
வாங்க. அங்க தேவாரம் படிக்கிறது, தேவாரம் படிக்கிறது, தேவாரம் படிக்கிறது.
இது என்னடா நீ உங்களை கூட்டுக்கு நான் வேலைக்கு
தொப்பியை கழட்டி கொஞ்சம் பூ மேஞ்சின்னு வாங்க. மோதாங்க தருவாங்க கூட, மோதாங்க கூட தருவாங்க அண்ணன், மோதாங்க கூட தருவாங்க.
நேரம் போச்சுடா. அப்போ நீ நேரம் போச்சு. ம்
ஐயருக்கு உங்க ஐயர் தேவாரம் பாடுறேன்.
அவன் வீட்டுக்காரன் அடிச்சு கொண்டு நிற்கிறான். அவன் வேலை முடிச்சுதா வேலை முடிச்சுதா நேற்றும் போ நேரம் போட்டது.
அது சரி, நான் நீங்க நீங்க வாங்க. அது நேற்றும் பத்தரை ஆச்சு. அவன் பத்தரை ஆச்சு தேத்தனி கொண்டு வர ஆத்தே
ம் அவன் வீட்டுக்காரன் ஒரு நக்கல்காரன். அவன் நீங்களே
இந்த சவுளை தூக்கி அடிச்சு அடிச்சு எனக்கு நீங்க நிலையை பிடிச்சி நிற்கிறீங்க. எனக்கு அடிச்சு அடி வயிறு நோவு முடிய
அவன் நேற்று போக என்ன மனுஷிக்கு எழுப்பி தேத்தண்ணி எல்லாம் கொடுத்து உடுப்புகள் துவச்சி கொடுத்துட்டு வாரியலோண்டு அவன் கேட்கிறான்.
முடிய முடிய மவுத்து நோவுல டொய்லெட்டே விட மாட்டேன்.
என்ன ம் ம்
நான் உண்மை அண்ணன் என்ன பவுடியே சொல்றேன், என்ன உண்மை என்ன வாங்க. அந்த ஐயா அந்த நல்ல பஞ்சம் ரூபா தருவார் தெரியும் தான்.
இவன் பஞ்சாபுரம் நல்லா தருவான். போன முறை ஒரு பொங்கலுக்கு நான் சிவகம்மிலே முடிச்சு கொண்டு வச்சுக்கிறேன், எல்லாருக்கும் கொடுத்துன்னு வந்துட்டு அரை சட்டி பஞ்சாபுரம் அப்படியே கொண்டு போட்டான்.
அப்போ போன முறை ஐயருக்கு மோதாம் பிரச்சனையில அடிச்சவங்களாம் ஒரு மோதாம் குறைஞ்சாண்டு
மோதாமும் அப்படி தானடா. ஒன் ஒன் என்ன எடுத்து போட்டு ரெண்டு மூணு அங்கே இங்கேருந்து ஆக்களை கொடுத்து போட்டு முடிஞ்சு முடிஞ்சு கொண்டு கையை காட்டுவான். அன்றே ஆனால் நல்ல பஞ்சாமிர்தம்டா, பிலாப்பழங்கள் எல்லாம் போட்டுறோம், நல்ல கூலன் பிலாப்பழம் போட்டு இப்போ கூலன் பிலாப்பழம் போடாக்கடா, நல்ல பிலாப்பழம் போட்டு நல்ல மாதுளம் கொட்டு எல்லாம் அப்படியே விடாக்குது மிதாக்குது கொட்டை.
எனக்கும் கொஞ்சம் நான் நான் ஜனம் கூட தானே என்ன செய்யறான்னுட்டு.
அப்ப என்ன இருக்குடா அப்ப கறி கொண்டு போட்டுடா நான் இலைய முறிச்சடா.
உங்க பூஜை மணி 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 வாங்க வாங்க பூவை கொடுங்க, பூவை கொஞ்சத்தை கொடுங்க.
அப்ப ஓ ம்
நீங்கள் தொப்பியை கழட்டுங்க. பூவை போய் அவங்க நினைப்பாங்க மரியாதை இல்லாமல்
இலைய மடா இது நல்ல டோக்கம் இலையம் ஒன்று குறான்டா. அப்போ குறாண்டு நான் நூட்டி கொண்டு நிற்கிறேன்டா. ஓ வெச்சு கொண்டு வாரான்டா, டப் டப் கொண்டு வெட்டி வச்சு போட்டு சோ சோ சோமர்றானோ சோமர்றானோ கொஞ்சம் கல்லண்டா.
சோமண்ணே அவங்க பச்சை பஞ்சத்தில் பண்ண
அப்போ கோயில் இருக்கட்டும் அனுக்கிறோம். அவன் அரை சட்டிடா, அரை சட்டிட்டு மூட்டை கொண்டு ஓடான்டா.
ஐயா சரி.
ஓ கொண்டு போய் பேர புள்ளி எல்லாம் இளைஞர்கள்னு சொல்லி தாங்கள்.
ம்
அப்ப கோயில் வா கோயிலுக்கு வாரேக்கு எனி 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 ஒன் தேர்வாளர் இவங்க மட மோடம்
வாங்க தேவை இது தொடங்குதான் முடியுது உங்களோட வார்த்தையை பார்க்க.
மோடங்கள் வடைகள் எல்லாம் சுடுவினம் போலண்டா. ம் ம் கோயிலுக்கு வந்தாச்சு துப்பம் வழியில வா வா வா.
வார்த்தையை தொடங்கினா பார்க்க முடியும் போலோடாக்கு, முடியும் போலோடாக்கு. இப்போ
ஒரு நேரம் போச்சுடா. வீட்டுக்காரன் போன் பண்ணி கொண்டிருக்கிறான்.
பத்தரை பத்தரைக்கு தானே நேரம் கிடையாது தானே பத்தரைக்கு.
ம் ம் ரெண்டு அம்மோடா ஆட்டு உறவுல
அப்பனே சாயமாக்கிதாயே
ஐயா சிவத்தை பாட்டு திருச்சிற்றம்பலம்.
போய்
சொச்சனை வேஷன் சோசே வாகனவன் பொட்டுனை தேடும் தாடு பரந்தாட் கையை தொல்ல தற்சொற்கை காவதும் கடலுணர் பாச்சேந்தும் நற்றுணையாவது நமச்சேவாயவே.
என்னடா ஒரு மாதிரி வா. நல்ல
வீட்டுக்கார போன் அடிக்குது.
உலகலாம் உணர்ந்தோர் நற்கரியவன் இலகுலாவியன் நிர்மலிவேணியன் அழகில் சோரியலம் பெயர்வான் மனசிலம்பொழி வாழ்த்து
நல்ல இல்லை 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 சொன்னான் என்ன உனக்கு? நான் சொன்னான் என்ன?
நேரம் இல்லை.
வழங்குவான்.
அந்த இழுக்கிற
பொன்பது மண்ணை கசிப்பாகே உட்கடலில் தேனமுத துணர்வோனே தம்பிதனக்காகவன தனயோனே தம்பிகனக்காகவர தரையோனே
இழு இழுத்து இழுத்து கொண்டு நிக்க போறேன்.
எங்க நான் உங்க போன் வந்த இவருக்கு உங்களுக்கு போன் அடிக்கணும்.
அன்பு தம காண நிலை பொருளானே
அங்கே வேலைக்கு வேலையில
அண்ணா டோவாரு இழுவைய பாட்டு என்ன செட்டாலும்
அன்பதம காண நிலை பொருளானே அங்கு கரத்தானை மூக
அவன் இப்படி
முடியாது. ஒன்பதரை என்ன மாதிரி இருக்கு.
பெருமானே.
நானும் பசியில என்ன சாப்பிட முடிஞ்சாண்டா நினைக்கிறேன். மணி அடிக்க எங்க நினைக்கிறேன்.
தம்பி கண்ணு சாரி ஐயா, சாரி சாரி ஐயா, சாரி.
வான்முகை வளார் வான்முகை வளார்
போய் இல்லை இல்லை ஐயா, வேலைக்கு வேலைக்கு நேரம் ஐயா,
வான்முகை வளாது பெய்க வலிமனம் துறக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க
ஐயா வேலைக்கு நேரம் பற்றி உட்கார்ந்து போ.
குறைவில்லா உயிர்கள் வாழ்க தான் வரை
தூரம் மேலே போடும் தூரம்
வேதமோங்க மற்றவன் வேள்வி நல்க மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக
வா உட்காந்து சம்பளம் உண்டு, அரை நாள் சம்பளம் உனக்கு.
போன இதை எடுத்து கொண்டு வந்தீங்க. போன முறை
உலகமெல்லாம்.
ஆ சிவாரம் முடி சிவாரம் முடி சிவாரம் முடி.
அப்படிதான் நடந்தது.
இலே எடுத்து இலே எடுத்து இலே எடுத்து இலே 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 இலே.
நட்டாய் ஐ நானல் பசு வேறில் தன்னை கவிழ்வார் மத்தம் மத ஜானை உரி மத்தம் மத யானை உரி
இங்க வாடா. என்ன அடுத்த வாரம் தொடங்கிட்டு
போட்டாமன வாழ
யாரா போ யாரா யாரா
ஐயா முடியாது.
பட்டாகிய தொண்டர் திரு பாலாவியின் கரை மேல் செத்தாலிலும் பணிவாழ்ந்திரு கேதீச்சரத்தானே.
தப்பி தின்ன
பட்டாகிய தொண்டர் ஒரு பாலா
தெய்வமே கோச்சு தெய்வமே கோச்சு போடும் போல
காணும் ஐயா, காணும் ஐயா, காணும்.
பத்தாகிய தொண்டர் தொழு பாலாவியின் கரை மேல் செட்டாலிலும் பணிவான் திரு கேதீச்சர தானே.
தூரம் போ, தூரம் தூரம். கடவுளே ஏனும் பிடிக்க வைக்கிறார்.
பவுற மாதிரி தான் பாரு. உங்க புக்கையை பார்த்தா என்ன
நமச்சிவாய வாழ்க, நாதந்தான் வாழ்க, இமை பொழுதும் முன்னஞ்சை நீங்காதான் தான் வாழ்க, ஓர் அலி ஆண்ட விடுவிப்பான் ஆண்ட
முடிவு முடி. ஓ ஹோலி ஆண்ட அண்ணா எவ்வளோ சொல்லுங்க சொல்லு.
ஹரஹர மகாதேவன் மன்னிச்சு அந்த கேம கேக்குதாண்ட என்ன
படிங்க
பார்வதிபதி.
அடக்கடமா ஆடோவா
இதுக்கு மட்டும் கூட இது மட்டும் கத்துவாங்க.
அரோகரா
ஓ
அப்பா பார்வதிபதி
அரோகரா
அடக்கடா ஆடோவா.
ஐயா இப்போ ஒன்றும் கொடுக்க வேண்டாம்.
மாத்தி மாத்தி பாக்குறேன்.
நீங்க சண்டேஸ்வரர் பூசைக்கு போங்க ஐயா.
ஐயா வேலையை போகணும், வேலை வேலை வேலையை போகணும்,
சண்டேஸ்வரர் இப்ப இப்ப என்னண்டா இப்ப நான் ஒரு தேவாரத்தை பக்தி பூர்வமா படிச்சு கொண்டிருக்கிறேன்னா என்ன ஏது வேலையை போறேன்னா போங்க வேலைக்கு.
வேலையை போகணும், வேலை வேலை வேலை.
இங்க புக்கைக்கு போது கால் நிக்கிறீர்கள் ஐயா.
ஐயா தூரம் போகணும் ஐயா, தூரம் தூரம் வேலை.
இப்ப உபயாரர் வரையினவல்லோ, உபயாரர் வந்தா பிறகு அவைக்கு நீங்க அமுதா கொடுங்க, அமுதா கொடுங்க.
ஐயா
அந்த பூசை யாரோ
ஐயா அவன் முக்காங்க, நான் தூரம் போகணும், தூரம் தூரம் போகணும்.
இது என்ன இது நம்ம மடம் நடத்துறோம். ஆ இல்ல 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 நீங்கள் மற்ற பூசைங்க மற்ற
தாங்க ஐயா.
சென்னை போய் தான் தங்கி வழியா குளிச்சு சாப்பிட்டு வந்திருக்கேன்.
பிள்ளையாற்ற பாருங்க பிள்ளை அதெல்லாம் செய்யலாம்.
நான்
ஆரியா
எனக்கு என்னெல்லாம் போல நான் அந்த போன முறை அந்த ஐயா அந்த
நான் ம்
பூசையெல்லாம் விடுங்க.
என்ன பேர் அவர் சிவலிங்கன் பிரச்சனை இல்லை போன முறை. இந்த முறை இந்த ஆள் ரெண்டு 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 இருக்குது புறம்புறமே காய்.
ஆ தம்பி டேய் மோதத்தை கொண்டு போ, மோதத்தை கொண்டு போ, மோதத்தை கொண்டு போ, மோதத்தை கொண்டு போ,
ஆ கொண்ட ஒளி ஒளி.
இதுதான் வித்தை, இதுதான் வித்தை.
கொண்டு போ. நீங்க அதை மடப்பள்ளிக்கு கொண்டு போ, மடப்பள்ளிக்கு கொண்டு போ.
அவங்க மோத்த காட்ட வலிக்கிட்டாங்க,
ம்
இங்கே இருபது மோதம் கொண்டு வாங்க, ஆளுக்கு கொண்டு இது பாதி பாதி கொடுக்கலாம்.
மோத்த காட்ட வலிக்கிட்டாங்க.
அது ஆட்கள் கூட பாதி பாதி மிச்சத்தை கொண்டு போங்க.
ம் ம்
இது அது உபயோகம் இருக்கு. தீ தீர்த்தத்தில் கொஞ்சம் கொடுங்க கொடுங்க.
ம் நான்
யார் நீ நீங்கள் விளக்கிறோங்க.
அண்ணன்
அண்ணா தம்பி இங்க தம்பி எங்க
எட்டு நேரம் சொன்னேன். அஞ்சு பத்து முக்கால் ஆச்சுன்னு ஐயா, பத்து முக்கால் ஆச்சு.
சத்த இங்க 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 வட வட வடமாலை வடமாலை எடுக்காத, வடமாலை இப்ப எடுக்காத.
வீட்டுக்காரன் போன் வீட்டுக்காரன்
அது வைரவ போட்டு வைர வைர போட்டு வடமாலை விடு, வடமாலை விடு கொடுக்கலாம்.
அடுத்து சொல்லு, நீ சொல்லு, நீ சொல்லு, நீ சொல்லு.
வட வட இங்க இவைக்கு செண்டு
இங்க புக்காக்கி நிக்காமல் சொல்லு.
இல்லை
போ
ஏய்
அதில் வந்தேன் நான் கோயிலுக்கு
சொல்லு.
செண்டு வடை
வந்தாங்க, கோயிலிலும் வேலைக்கு தான் வந்தேன் நாங்கள். அப்போ இப்போ இவரோட வந்தேன் அவர் சொல்லுவார் இதுல நான் அவர்
ம் கோயிலுக்கு வந்தாங்க இதான் வேலை கிடப்பு.
இல்ல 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 சத்தம் இங்க அரே நீ நீங்கள் போய் அதுல இங்க எங்களுக்கும் அவர் அவருக்கு அதாவது வாழைகள் போட்டாங்களை கட்டி வை.
சொல்லல, நான் தான் கூட்டினேன் போன கேங்க. பத்து எந்த நேரம் செல்ல மாட்டேன் முழுவோம் பயப்படாங்க. இந்த நேரம் செல்ல மாட்டோம்.
அப்படி
இங்க என்ன இதுக்குல ஓட்டு ஒட்டு காப்பு? ஆ என்ன ஒட்டு காப்பு?
பாத்தீங்களோ பாத்தீங்களோ
ஆ காப்பு எல்லாம் அவங்க எல்லாம் முடியாக்கணும் உங்களுக்கு அந்த இதுண்டா ஏது தூரம் அது அது போகலாம்.
ஐயா? தூரம் போகணும் ஐயா, தூரம் தூரம் வேலை ஐயா, வேலை ஐயா, ஐயா ஐயா
இங்க சொப்பின் பேக்கில் அதெல்லாம் கொடுக்க வேண்டாம். யார் யார் யாருக்கு சொப்பில் கொடுக்குறீங்க? ஏய் சொப்பில் சொப்பில் கொடுக்காத சொப்பில் சொப்பில்
ஐயா. கொஞ்சம் போட்டு தாப்பா, கொண்டு
ஏது உது உது இதையெல்லாம் எல்லாம் போடலாம்.
போ. தூரம் போகணும், கொஞ்சம் போட்டு தாப்பா,
போ போ போய் அங்க வாழையில வெட்டி கொண்டு வா, வாழையில வாழையோட வா.
நேரம்
யார்
கொஞ்சம் போட்டு தாப்பா ஐயா,
இல்லை, என்ன ஒரு வாழ்க்கை
யார் யார் சொப்பின் பேக்கில் டேய் கரையல கரை டேய் கரையல யார் யார் கரையலறா?
ஐயா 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 ஐயா. சா சாப்பிட நேரம் இல்லையா? சொப்பீங்களா? போட்டு தாப்பா, கொண்டு கொண்டு வாங்க ஐயா.
ஏது இல்ல சொப் சொப்பு ஐயா சொப்பின் நீங்க கொடுக்க வேண்டாம்.
ஐயா சொல்லுங்க ஐயா. ஐயா ரெண்டு
இங்க வடை வடை எடுத்து வை வடை நல்ல ஷர்ட். இங்க எங்களுக்கு எங்களுக்கு யாருக்கு ஒரு ஒரு பாதி வாங்குங்க, பாதி வாங்குங்க.
அண்ணா நாலு நாலு வாடாங்க, நாலு நாலு அண்ணா
எங்கண்ணா புக்கவாளி அல்றா அல்றா சோத்த அள்ளு
அண்ணா
ஐயா என்ன என்ன
போ போ அங்கே போ, போ போட்டு போ அண்ணா.
அள்ளு அள்ளு அல்றா அள்ளு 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 ஐ ஐயா ஐயா எங்க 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 எங்க
குடண்ண குடண்ண அண்ணா அண்ணா குடண்ண குடண்ண அண்ணா குடண்ண. ம்
போ போ இங்க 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 வா இங்க வா இங்க வா.
ம் ம் சரி சரி வண்டி பட்டி வண்டி பட்டியா?
எங்க எங்க இல்ல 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 இல்லை வேற வேற கொடுக்கலாம் கொடுக்கலாம் கொடுக்கலாம்.
சரி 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 வா, சரியா வண்டி பட்டா வா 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 வா.